ஏய் போதும் போதும், பெருசா போகுது.
இலை எதையும் புடிச்சு கிடிச்சு இழுத்து விட்டு என்னடா வேப்பங்குள்ள இழுக்கிற மாதிரி புடி புடி ஆட்டம் ஆடாத. அதனால அதனால எக்கோ குறைங்க எக்கோ குறைங்க. ஏன்னா இங்க வந்திருக்க வள்ளி கலை ரஞ்சனி,
ம் ஆமா.
அதே மாதிரி நீதிமணி, இவர்கள்லாம் திறமையான நடிகர்கள். இங்கே இன்னும் கொஞ்ச நேரம் அப்படி நான் தொடர்ந்து பண்ணேன்னா நாடகம் தலகாலம் மாறக்கூடிய அந்த கண்டங்கரு நத்தீந்து பாய்.
கண்டங்கரு.
அதனால் என் தம்பிகளை மீண்டும் இந்த பகுதியில் நான் சந்திக்கிறேன். ஏன்னா என் தம்பிகள் பூரா வேலை பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க, பெரியவங்க எங்கள் அப்பாலாம் உட்காந்துருப்பாங்க, சரிதானே? அதனால் உங்களுடைய பேர் கோயிலா?
ஆமா, என்னோட பேர் கோகிலா, ஊர் மணப்பாறை.
வீடு எங்கனக்குள்ள?
வீடு மணப்பாறையில இருந்து உள்ள.
நாளைக்கு ஒட்டரை அடிக்க சொல்லுங்க, ப்ரோ அனுப்பிவிடுறேன்.
இல்ல ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டேன்.
அப்படியா? ஒரு டைலாக் பேசும்போது நீ சுண்டிக்கிட்டே இருக்கும்போது அடி உதவுற மாதிரி அனந்தே உதவ மாட்டேன். ரைட்டு, வாழ்த்துக்கள் ப்ரோ. அது அவருக்கு என்னன்னா முன்னாடி ஆள் இருந்தாலே வெக்கப்படுக்கிறாரு.
அப்படி பின்னாடி தள்ளி நின்னுப்பான், வெக்கப்பட மாட்டான்.
நான் உன்கிட்ட தான் நிற்பேன்.
ஏன்?
எனக்கு அங்கதான் அப்படி இப்படி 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 இருக்கு.
அவன் திருந்த மாட்டேன். அவன் எதுக்கு நிற்கிறேன்னா அவன் சுருக்கு போய் அவருக்கு நிற்கிறேன்.
ஏய்
வாடா வாடா.
சும்மா போ, பயப்படாத, போ போ.
ஆமா, அவர் தானே மாட்டை சென்னைக்கு போடுற வேலை பார்க்குறவர்.
என்னப்பா எறும்பு அடிச்சு பிடிச்சா வெதர்ல
ஆ ஏக்கா ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுத்தான். கோயிலா நம்ம கல்யாணம் பண்ணி புதுக்கோட்டையில் இருப்போமா மணப்பாறையில் இருப்போமா?
வீட்டுக்காரம்மாட்ட கேளுங்க.
எதுல
மானாமதுரை பாத்திரம்குள்ள போய் இருங்கடா.
தம்பி நீ போயிரு தம்பி. மணிரத்னம் டைரக்டரோட மோசமா டைலாக் பேசுற. ஒரு வசனம் சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷமாடா. கோயிலா நான் என்ன தொட்டாலும் காலையில நீ வேற வண்டியில போயிடுவ. என் வண்டியில வர்றவன் பூரா பேயடிச்ச மாதிரியே உட்காந்துருப்பாங்க.
ஆமா, உன் கூட வந்துட்டால் நீ பொழந்து தள்ளிடுவ. போமுண்டா,
ஒரு வாத்தியா இருக்க மரியாதையை பாத்தியா?
ஒரு மாசமா உன் கூட தாண்டா வரேன். நான் குருட்டு கொக்கு மாதிரி சும்மாதான் உட்காந்துருக்கேன். உன் பெர்ஃபார்மன்ஸ் இல்லையே ப்ரோ.
அது எவன் ஏகி விட்டானா பரவாயில்ல சாப்பிட்றேன். இப்போ சாட்டை அடிக்கிறாரா? ஒரு உள்ள சிரிக்கலைங்க. போய் மண்டி ஓடு ஓடு.
எங்க ஓடட்டும்?
அவனை சொன்னத உன்னே சொல்ல மாட்டேன். உனக்கு என்னைக்குமே நான்
உன் மோதிரத்தை பார்க்கையில
ஒன்று என்னைய தடவை விடு, நீ தடவிட்டு போ.
ஆளுக்கு பாதி அமாவாசைக்கு ஒரு ஆள், பௌர்ணமிக்கு ஒரு ஆளு. சரி பிளங்கு பிளங்கு.
உன் வீட்டுக்கு நான் புடலங்கையா இருப்பேன்.
அந்த புடலங்காய்க்குள்ள நான் விதையா இருப்பேன்.
நான் சுடுதண்ணி போட்டு வேக வச்சிருவேன்.
நீ வேக வச்சாலும் நான் வெந்துக்கிட்டுனாலும் மறைச்சிட்டு மறைச்சிட்டு பின்னாடியே வருவேன்.
நீ படுக்கும்போது நான் கொசுவத்தியா இருப்பேன்டா.
நீ படுத்ததுக்கு அப்புறம் உனக்கு பின்னாடி கூடி நான் குசுவா போவேன்.
கொசுவத்திக்கு எங்க டைமிங் அடிச்சான் பாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஃபியூச்சரில் நீங்கள் விஜய் டிவி கலக்க போது யாரில் போகிற மாதிரி இருக்கும். I love you Kokila, love you. கதைக்காகத்தான், அதுக்காக லவ் you சொவி சொல்லிட்டு எல்லா பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டு போனால் நான் கெடா மற்ற வேண்டியதேன். இது தொழில். வாழ்த்துக்கள் தம்பி. அது உங்களுக்கு அக்கா வேணும், நான் உனக்கு மாமா வேணும், கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா? ஓகே. செய்வனம் கோளாறாவே. செவ்வரணி தோட்டத்தில் மரவள்ளியா.
ஏய்,
ஏன் செவ்வரளி தோட்டத்தில் மரவள்ளி முளைக்காதோ?
பாட்டை மாத்தி பாடாதீங்க.
மரவள்ளி தங்கச்சிதான் முத்துவள்ளியா.
ஏய், எத்தனை பேர்யா?
முத்துவள்ளி சித்தி மக சோழவள்ளியா.
சோழவள்ளி அக்கா மக முருகவள்ளியா,
முருகவள்ளி மாமே மக கற்பகவள்ளியா.
கற்பகவள்ளி அண்ணே மக அம்சவள்ளியா.
செவ்வரணி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்டம் பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்டம் பாடதையா இந்த மனசு.